உலகெங்கிலும் வாழக்கூடிய தாயக உறவுகளே, தமிழ் பேசும் நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டும். Global Sumud Flotilla, 50 கப்பல்கள், 500க்கும் அதிகமான மனிதர்கள், மனித நேயத்தோடு உணவுகளையும் மருத்துவங்களையும் காசா மண்ணுக்கு கொண்டு வந்து சேர்ப்பதற்கான அந்த உயரிய முயற்சி தற்போது தடைப்பட்டிருக்கிறது. ஆம், இஸ்ரேல் இராணுவம் அவர்களை தற்போது தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறது. அங்கு இருக்கக்கூடிய நேவி கமாண்டருடைய மற்றும் அதுக்கு பதில் கூறிய ஒரு சகோதரனுடைய ஒரு வீடியோ வைரலாக போய்கொண்டிருக்கிறது. அந்த காட்சியையும் கொஞ்சம் பாருங்கள்.
You are approaching a blockaded zone. If you wish to deliver aid to Gaza, you may do so through the established channels. Please change your course toward the port of Ashdod, where the aid will undergo a security inspection and then be transferred into the Gaza Strip.
We advise you that we are a humanitarian, non-violent solidarity mission to break the illegal siege imposed by Israel 18 years ago against the Palestinian people in Gaza and to create a humanitarian corridor. We carry only food, aid, we carry water filters, we carry crutches, we carry baby formula for the people that you've been starving to death. I repeat, you've been committing genocide for 8 decades and ethnic cleansing against the Palestinian people, and that is absolutely against international law. Once again, we are in international waters, which is not your jurisdiction. We are heading to Palestinian territorial waters, which is not your jurisdiction, despite the fact that you think you can occupy that land. But all of this is completely illegal. The highest judicial authority in the world, the International Court of Justice, in their provisional rulings on the case opened by South Africa against you for the crime of genocide, clearly stated that you are prohibited to hinder any humanitarian mission to get to Gaza. Once again, in a planet of 8 billion people, people despise you starving children to death, bombing hospitals, schools, and shelters. Here we are here with the conscience of the world, moving peacefully in a non-violent humanitarian mission to take this aid.
Global Sumud Flotilla கப்பலை பொறுத்தமட்டில் இது பெரும்பாலான இத்தாலி நாட்டவர்கள், துனிசியர்கள், ஸ்பானியர்கள், இன்னும் துருக்கியர்களுடைய ஒரு கூட்டு முயற்சியாக தான் இங்கே இந்த பயணம் சில கிழமைகளுக்கு முன்பு ஆரம்பித்தது. பல தடைகளையும் தாண்டி துனிசில் பல கப்பல்கள் தடுத்து வைக்கப்பட்டது. ஸ்பெயினில், இத்தாலியில் பல தடைகளை தாண்டி இப்போது பில்லியன் கணக்கான உணவுகள், மருத்துவ பொருட்கள் மற்றும் சிறுவர்களுக்கான அதி முக்கிய அத்தியாவசிய பொருட்கள் என்ற வகையில் எடுத்துக்கொண்டு பட்டினியால் இறந்து கொண்டு போகும் அந்த மக்களுக்காக இவற்றை கொண்டு சேர்க்கும் ஒரு முயற்சியில்தான் இந்த Global Sumud Flotilla ஈடுபட்டிருந்தது.
அப்போது இந்த உலகமே எடுத்துரைக்கும் மனிதாபிமானத்தையும் மனித உரிமையை மீறும் செயல்களையும் எதிர்த்தும் கண்டித்தும் ஒருபோதும் அதற்கு செவிசாய்க்காத இஸ்ரேல் குண்டுகளை போட்டு அந்த மக்களை 65,000க்கும் அதிகமானவர்களை, 15,000-இலிருந்து 20,000 வரையான குழந்தைகள் உட்பட இப்படியான ஒரு நாசகார சம்பவத்தை நிகழ்த்தியதன் பிறகு அந்த மக்களை ஒரு திறந்த சிறைச்சாலையில் அடைத்தது போலதான் அங்கும் இங்கும் பந்தாடி அந்த காட்சிகளை பார்க்கும் போதே உள்ளம் கொதிக்கும், ரத்தம் கொதிக்கும். அந்த அளவுக்கு ஒரு கேவலமான ஒரு செயலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு முஸ்லிம்களுடைய ஒரு பிரச்சனை மட்டுமல்ல, இது மனித குலத்துக்கு வந்த ஒரு பேரழிவு என்பதை இந்த நவீன யுகத்தில் நாங்கள் தூரதிருஷ்ட விதமாக இதை பார்த்து கொண்டிருக்க முடியாமல் தான் இந்த இத்தாலி, துனிஸ், ஸ்பெயின், துருக்கிய நாடுகளை சேர்ந்தவர்கள் ஒரு கூட்டு முயற்சியாக இதை 2025 ஆரம்பித்து உடனடியாக அந்த மிகவும் பயங்கரமான ரிஸ்கான பயணத்தை மேற்கொண்டார்கள். எல்லாரும் எதிர்பார்த்தது போலவே இந்த மனித உரிமைகளை மதிக்காத, மனிதாபிமானத்தை மதிக்காத இஸ்ரேல், ஐக்கிய நாடுகளுக்கே செவிசாய்க்காத இஸ்ரேல் இப்போது தங்களுக்கு ஒரு நாடில்லாத நிலையில் ஐக்கிய நாடுகளின் சிபாரிசில், முழு உலகத்தினுடைய சிபாரிசில் தான் ஒரு நாடு பிச்சை போடப்பட்டது. அவர்களுடைய பேச்சை கூட தற்போது அவர்கள் ஒன்றிணைந்து இப்போது 80வது மாநாட்டில் வலியுறுத்தியும் கூட அவற்றையும் செவிசாய்க்காத இஸ்ரேல் இப்போது இன்னும் ஒரு அராஜகத்தை தான் மேற்கொண்டிருக்கிறது. அந்த கப்பல்களை தடுத்து வைத்திருக்கிறது. அந்த கப்பல்கள் மிக நீண்ட நாட்கள் பயணம் ஒருவாறு காசாவுடைய கடற்படை எல்லைக்கு வருகிறது. அந்த ஓ ஜோன் என்று சொல்லக்கூடிய அந்த பகுதிக்கு அண்டியதும் 45 கிலோமீட்டர் தான் அந்த மக்களை, காசா மக்களை போய் சேரும் அந்த எல்லை இருக்கிறது. அதற்கு முன்னதாக இந்த கப்பல் தடுக்கப்பட்டிருக்கிறது. என்ன ஒரு அராஜகம்! உணவு மருத்துவ பொருட்களை கொண்டு வந்த அந்த மக்களுக்கும் அதை விநியோகிப்பதற்கு இன்னும் ஒரு 45 கிலோமீட்டர் போனார்கள் என்றால் அதை அவர்கள் விநியோகித்து விடுவார்கள். அந்த மக்களுக்குரிய தேவைகள் எத்தனை நாட்களுக்கு தேவையானது இதில் நிறைவேற்றப்படுமா என்பது தெரியவில்லை. என்றாலும் இது ஒரு ஆரம்பம். இதனூடாக அந்த மக்களுக்கான விடிவு தொடர்ச்சியாக வரும் என்ற ஒரு நம்பிக்கையில் தான் முழு உலகமும் பார்த்து கொண்டிருந்தது. இது ஏமாற்றமாகிவிடக் கூடாது. எனவே எல்லோரும் துவா செய்யுங்கள். அந்த மக்களுக்கு அந்த உதவிகள் போய் சேரணும்ன்றதுல உன்னிப்பாக பிரார்த்தியுங்கள். நீங்கள் எந்த மதமாக இருந்தாலும் இதில் வரக்கூடியவர்கள் அதிகமானவர்கள் இந்த கப்பலில் ஏறி வந்து பயணிக்கக்கூடியவர்கள் முஸ்லிம்கள் அல்ல. இன்றைக்கு அண்டைய நாடுகளாகிய முஸ்லிம் நாடுகள் வெக்கி தலை குனிய வேண்டிய ஒரு காட்சி தான் இது. இவர்கள் உயிரை கூட துச்சமாக மதித்து இஸ்ரேல் இராணுவம் ஆயுதங்களோடு வந்து அந்த கப்பல்களை சர்ச் பண்ணுது. இவர்களை இப்போது அந்த உணவுகளையும் மருந்து மாத்திரைகளையும் எடுத்துக்கொண்டு போய் அந்த மக்களுக்கு விநியோகிக்க அனுமதிக்குமா, அல்லது அவர்களுடைய நிலை என்னாகும், அவர்களையும் சிறை பிடிக்குமா, அல்லது டிபோர்ட் பண்ணுமா? பல கேள்விகள் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் பொறுத்திருந்து பார்க்கலாம். நிச்சயமாக எல்லோரும் பிரார்த்தியுங்கள். அதே மாதிரிதான் எங்கட ஊர்லயும் ஒரு காக்கா சொல்லி கொண்டிருந்தார். ஒரு பாரிய கப்பலை எடுத்து அதில் மருந்து மாத்திரைகளை நிரப்பி காசாவுக்கு அனுப்பி வைப்பதாக கூக்குரலித்து சொன்னார். அவருக்கு இன்னும் கப்பல் கிடைக்கவில்லையா, அல்லது உதவுறத்துக்கு பணம் காசுகளை உணவுகளை கொடுத்து உதவுவதற்கு ஈமான் உள்ள முஸ்லிம்கள் அந்த நாட்டில் இல்லையா இலங்கையில்? அப்படி இல்லை என்று சொன்னால் அவருக்கு டிமென்ஷியா போன்ற நோய் உள்ளதா, மறதி உள்ள நோய், மறந்து விடுகிறாரா? அவ்வப்போது பேசக்கூடிய விஷயத்தை அடுத்த கிழமையில் மறந்து விடுகிறாரா? பொறுத்திருந்து பார்க்கலாம்.
முஸ்லிம் நாடுகள் இதுக்கு பிறகும் சிந்திக்கவில்லை என்றால் கேவலம் ஓகே. அவர்கள் இன்னொரு பக்கம் ட்ரம்ப்புடைய பேச்சை கேட்டு பேச்சுவார்த்தை நடத்த முயன்றிருக்கிறார்கள்.
How long do you plan to give Hamas to respond to the ceasefire proposal you
Hey, we're going to do about 3 or 4 days. We'll see how it is. All of the Arab countries are signed up. The Muslim countries all signed up. Israel's all signed up. We're just waiting for Hamas, and Hamas is either going to be doing it or not. And if it's not, it's going to be a very sad end.
என்ன ஒரு அவல நிலை! கட்டாருக்கு அடித்ததில் கொஞ்சம் கூட ஒரு சூடு சொரண வெக்க மானம் ஒன்றுமே இல்லாமல் அதை பொருட்படுத்தாமல் ஒரு உயிரை கொன்று விட்டீர்கள், மன்னிப்பு கேட்டார்கள், மன்னிப்பு அளிக்கிறோம் என்று அவர்களோடு சமாதான பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நல்லதுதான், சமாதான பேச்சுவார்த்தை நடத்துவதனால் நீங்கள் இஸ்ரேலோடு நேரடியாக பேசுங்கள், ஹமாஸோடு பேசுங்கள், பேசி தீர்த்து வைக்க பாருங்கள். ஆனால் நீங்கள் ட்ரம்ப்புக்கு அடிபணிந்து ட்ரம்ப்புடைய அடிமைகளாக நீங்கள் நடந்து கொள்வதுதான் கவலைக்குரிய விஷயமாக இருக்கிறது. ஹமாஸ் இந்த ட்ரம்ப்புடைய பிளானுக்கு இணங்காத நிலையில இதுபோல எத்தனை ஒப்பந்தங்கள் நிகழ்ந்து விட்டது, மக்களும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இதுவும் இன்னும் ஒரு நாடக அரங்கேற்றம் என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த மக்களை இப்படியாக அந்த மக்களுக்கு ஒரு ஏமாற்றத்தை கொடுக்கும் வகையில் இப்படியான ஒரு பேச்சுவார்த்தையை நிகழ்த்தி தற்காலிகமான ஒரு யுத்த நிறுத்தத்தை கொண்டு வந்து மீண்டும் மறுபடியும் பழைய குருடி கதவை திரடி இதுதான் நிகழப்போகிறது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இதற்கு மிச்சம் அந்த மக்களிடத்தில் இழப்பதற்கு ஒன்றுமே இல்லை. அவர்களுடைய உயிரை தவிர இழப்பதற்கு ஒன்றுமே இல்லை. இந்த 65,000த்தோடு இந்த இனப்படுகொலை முற்றுப்புள்ளியிடப்பட வேண்டும் என்ற துவாக்களை நாங்கள் பிரார்த்தித்துக் கொள்வோமாக. அதே நேரத்தில் Global Sumud Flotilla கப்பல்களும் இந்த தடைகளை எல்லாம் தாண்டி எந்த பிரச்சனையும் வந்துவிடாமல் அந்த மக்களை போய் சேர்ந்து அவர்களுக்கான ஒரு நிவாரணத்தை வல்ல இறைவன் வழங்குவானாக என்று கேட்டுக்கொண்டு உங்களுடைய கருத்துக்களை தெரிவியுங்கள். இன்னொரு காணொலியை சந்திப்போம். நான் ஸ்ரீனிசாமியின் ஐக்கிய ராஜ்யத்தின் லெஸ்டரிலிருந்து. Free Palestine.